எம்பிக்கு நிற்கிறேன், வாக்களிங்க, உங்களுக்கு வேலைக்காரனா தேர்ந்தெடுங்க. அதுதான் மேன் ஃபிட் டைலர். லேடிஸுக்கெல்லாம் பண்ண மாட்டீங்களா? மேன் ஃபிட். இந்துஸ்தான் என்ற இந்த தாய் திருநாடு அமெரிக்காக்காரன் பிரிட்டிஷ்காரன் வந்ததுக்கு முன்னாடி வரைக்கும் இது இந்தியான்னு சொல்லப்படலை. இந்த நாடு நில்லுங்க, அப்படியே நில்லுங்க. அண்ணன் மோடி அவர்களின் கை அந்த இந்தியா கையில் சிக்கன குரங்கு கையில் கிடைச்ச பூமாலையா, சைத்தான் கையில் கிடைச்ச ஜெபமாலையா சின்ன பின்னமாக சிதறடிக்கப்பட்டுருக்கு. இந்திய ஒற்றுமை சகோதரத்துவத்தை முன்னிறுத்தி இந்திய ஜனநாயக புலிகள் இந்த தேர்தலில் வேலூரில் நான் போட்டிடுறேன். வெல்வேன். நன்றி. எம்பிக்கு நிற்கிறேன், வாக்களிங்க, உங்களுக்கு வேலைக்காரனா தேர்ந்தெடுங்க. அதுதான் மேன் ஃபிட் டைலர். லேடிஸுக்கெல்லாம் பண்ண மாட்டீங்களா? மேன் ஃபிட். இந்துஸ்தான் என்ற இந்த தாய் திருநாடு அமெரிக்காக்காரன் பிரிட்டிஷ்காரன் வந்ததுக்கு முன்னாடி வரைக்கும் இது இந்தியான்னு சொல்லப்படலை. இந்த நாடு நில்லுங்க, அப்படியே நில்லுங்க. அண்ணன் மோடி அவர்களின் கை அந்த இந்தியா கையில் சிக்கன குரங்கு கையில் கிடைச்ச பூமாலையா, சைத்தான் கையில் கிடைச்ச ஜெபமாலையா சின்ன பின்னமாக சிதறடிக்கப்பட்டுருக்கு. இந்திய ஒற்றுமை சகோதரத்துவத்தை முன்னிறுத்தி இந்திய ஜனநாயக புலிகள் இந்த தேர்தலில் வேலூரில் நான் போட்டிடுறேன். வெல்வேன். நன்றி. அங்கே போயிடுவோம்.
ஆ ஓகே அப்பா வாங்க.
அங்கே நல்லா இருக்குமா?
சைடு வாமா.
ரெண்டு மணி போட்டு பரவாயில்ல, நான் நீங்கெல்லாம் அங்கே போயிருங்க. பரவாயில்ல, இதில் போய் அங்கே இறங்கிக்கலாம். வண்டி அது இருக்கட்டும், அது அந்த டிரைவர் மட்டும் ஓட்டிட்டு வரட்டும். மற்றவங்கெல்லாம் கொடியோட வரும். எம்பிக்கு நிற்கிறேன், வாக்களிங்க, உங்களுக்கு வேலைக்காரனா தேர்ந்தெடுங்க. அதுதான் மேன் ஃபிட் டைலர். லேடிஸுக்கெல்லாம் பண்ண மாட்டீங்களா? Man fit.